Hi guys.
வணக்கம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா மாட்டு பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வைக்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க.
கடா பயலுக்கு நம்ம வாங்கிட்டு வந்த துண்டை வந்து அப்படியே கட்டியாச்சு. அடுத்து செம்பரி குட்டிக்கும் அப்படியே ஒரு துண்டை கட்டி விட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு பொங்க வைக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
இந்த கட்டுங்க.
பொங்க வைக்கிற இடத்துல ஒரு கோலம் போட்டாச்சு. அடுப்பை பற்ற வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சு சட்டியை தூக்கி வச்சு பொங்க வைக்கிறதுக்கான சில வேலைகளை பார்த்துருவோம் வாங்க.
Hi guys. Hi guys. Pongal ready ஆக போகுது. அத சாப்பிட்டு நம்ம எல்லாரும் நிமிட.
என்ன
இன்னும் pongal ரெடி ஆகல.
எப்ப சாப்பிடுறது?
சாப்பிட்டு தூங்குன. எப்ப தூங்குறது?
இவன் ஒருத்தன் சாப்பிடுறதுல
pongal பொங்க போகுது.
pongal பொங்கலா pongal, சக்கரை pongal, pongalopongal, சக்கரை pongal, சக்கரை pongal.
சக்கரை pongal pongal, சக்கரை pongal, pongal,
பானை நல்லபடியாக பொங்கிருச்சு. அடுத்து நம்ம அப்படியே அரிசியை போட்டு pongal வச்சிருவோம். பிள்ளைங்களாம் எப்படா pongal ரெடியாகும் சாப்பிட்லாம்னு ரொம்ப ஆர்வத்தில் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்த விட்டு நகண்டு இங்கிட்டு அங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டே தர்றாங்க.
ஏன்னா ஆட்டோ என்ன பண்ணிக்கிறீங்க? ஏய்,
சும்மா விளையாண்டுகிட்டு இருக்க வாட வச்சு போர் அடிக்குது டாடி.
ஓய் இங்க பாரு. ஓய் இங்க பாரு.
என்ன பண்றது?
நல்லா அழகா காலையிலே ஆமா, காலையில நல்லா குளிச்சு பல் பாட்டிட்டு நல்லா அழகா இருக்காங்க.
pongal pongal வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓய் என்ன பண்ற?
பூலாம் வச்சுட்டு துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு, அது அங்க ஒருத்தன் கட்டி போட்டுட்டு மிரப்பா நின்னுட்டு இருக்கான்.
அழகா இருக்காங்க. டாடி அவனை பிடிக்க முடியுமா பிடிக்க முடியாதா டாடி?
அழகா இருக்கடா.
இன்னொருத்தவங்க இருக்க மாட்டாங்க.
என்னடா அழகா இருக்க, சூப்பரா இருக்க.
ஆமா, எல்லாரும்
காலையிலேருந்து இவன் பாருங்க, நம்ம தப்பிச்சு ஓட்டேன், பிடிக்க வரமாட்டேங்கிறேன். பக்கத்தில் வந்து பிடிக்கலாம் பார்த்தாலும் ஓடிட்டேன். பார்த்த இன்ன வரைக்கும் தெரிச்சு ஓடுறேன் அங்கிட்டு பாருங்க, பயந்து பயந்து ஓடுறேன் பாருங்க. ஓட்டம் தான் பக்கத்துலேயே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஓட்டம் போடுறேன்.
சாமி கும்பிட்றதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு.
அப்படியே அள்ளி
pongal வச்சாச்சு. அப்படியே படைச்சு சாமியை கும்பிட்டோம்னா சாப்பிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
இந்த ஆடை பிடிச்சி கட்டி போட்டுருக்காங்க. கூட காமிக்கிறது.
அங்கே தள்ளி தள்ளி வச்சு நார விடுங்க. இங்கே வைங்க.
ம், சூடு இல்லையா?
சூட இருக்கு.
ம், சூடு இருங்க, ரெண்டு சூடம்.
சூடமா? சூடாயிடுங்க. புரியுதாங்க?
அந்த ஆடை பிடிங்க அண்ணா.
போடா.
இருங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
அப்படியே அப்படியே காமிங்க.
ம், என்ன பண்ணு?
அந்த குட்டி
அந்த அடுப்பு காமிங்க. போடா.
பா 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 பா. சரி, விடு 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 விடு.
ரெண்டு சூடம் வச்சிருக்காங்க. மொத்தமா வைக்கவும்.
சின்ன அடுப்பு.
இன்னும் ரெண்டு சூடுங்க.
எல்லா அடுப்பும் காமிச்சாச்சா?
நீ எடுத்து கொண்டு போறாங்க, அப்படியே போட்டு வச்சிருக்க.
ரெண்டு ரெண்டா வச்சு போட்டாங்க.
காத்தடிக்க.
ம், சரி, போ, அடுத்த போய் கம்மு கும்பு கும்பு கும்பு. சரி.
லூசு.
அது அதெல்லாம் தின்றுங்க. இலைய காமிங்க.
இலைய காமி.
வாயில போய் கீழே இறங்கி காமி பாப்பா என்ன.
சாப்பிட மாட்டேன்னா சின்ன சின்ன நிலையை அப்படியே எடுத்துருவோம். ம், வா போ. இந்த வா, வரிசையை போடு. பொங்க வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுவோம்.
ம், நல்லா இருக்கு.
ஆட்டு எல்லாம் கொடுத்தாச்சு.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.